கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் மேய்ப்பருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்திலே உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நாளிலே ஒரு சிறிய ஒரு அறிவிப்பை உங்கள் மத்தியிலே நான் அறிவிக்க விரும்புகிறேன். வருகிறதானே ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, இந்த வருஷத்திலே வருகிற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதியிலே Tirunelveli மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டை என்ற இடத்துல புதிய பேருந்து நிலையத்துக்குரிய எதிரிலே ஒரு ஹோட்டல் இருக்குது. லாரா பேரடைஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஹோட்டல். அந்த ஹோட்டல்ல மினி ஹால் அப்படிங்கிறதானே ஒரு சின்ன கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது, ஏசி போட்டு இருக்குது. அந்த மினி ஹாலில் ஏறக்குறைய ஒரு எழுபது எண்பது பேர் உட்காரக்கூடியதான கெப்பாசிட்டி. அந்த இடத்துல ஒரு செமினார் கூட்டம் இடிமுழக்க எதிரொலி செய்தி ஊழியத்தின் சார்பாக, கோயம்புத்தூர் இடிமுழக்க எதிரொலி செய்தி ஊழியத்தின் சார்பாக ஒரு சிறிய செமினார் கூட்டத்தை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அந்த கூட்டத்திலே தானியேலின் எழுபது வாரங்கள் என்ற தலைப்பின் கீழாகி ஒரு செய்தி காலை ஒன்பது மணி மணி முப்பது மணியிலிருந்து மாலை மூன்று மணி வரைக்குமாக அந்த கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்திலே செய்தியானது பத்து பத்து பத்தரை அல்லது பதினோரு மணிக்கு ஆரம்பித்து மாலை மூணு மணி வரைக்குமாக, இடையிலே வந்து லஞ்ச் பிரேக் உண்டு. ஆகவே அந்த கூட்டம் நடைபெறும். அந்த செய்தி மிக ஆழமான செய்தி. நம்முடைய தீர்க்கதரிசி செய்தியிலே அநேக ஆழமான செய்திகள் உண்டு. அவைகள் விசேஷமானவைகளிலே ஒன்றுதான் இந்த தானியேலின் எழுபது வாரங்கள். நம்முடைய கடைசிகால செய்தி ஊழியங்களிலே அநேக ஊழியர்கள் பல செய்திகளை சுவிசேஷ பாணியிலே அல்லது ஏழாவது முத்திரை குறித்து அதிகமாக பேசுகிறவர்கள் உண்டு, வருகை குறித்து அதிகமாக பேசுகிறவர்கள் உண்டு. வருகை வந்து விட்டதா, வரவில்லையா, வந்து முடிந்து விட்டதா, எடுத்துக்கொள்ளப்படுதல் முடிந்து விட்டதா, முடியவில்லையா, உயிர்த்தெழுதல் நடந்து விட்டதா இல்லையா, ஏழாம் தூதன், ஏழு சபை காலங்களுடைய வியாக்கியானங்கள், எலியாவின் ஆவி, இப்படிப்பட்ட தலைப்பில் நிறைய பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் அவருடைய கருத்துக்கள் அவருடைய ஞானத்துக்கு ஏற்படி கர்த்தர் கொடுத்த வார்த்தையின் பிரகாரமாக அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அநேக ஊழியர்கள் தொடாத ஒரு சில காரியங்கள் என்னன்னாக்கி, இந்த தானியேலின் எழுபது வாரங்கள் என்கிறதான ஒரு செய்தி.
இந்த செய்தியை நாம் பிரசங்கிப்பது ரொம்ப கடினமான ஒரு பாகமாகும். இந்த செய்தி ஒரு டீச்சிங் அண்ட் பிரீச்சிங் ரெண்டு மெத்தடில் இருக்குது. டீச்சிங் அப்படின்னாக்கே இதை வந்து நம்ம போர்டில் எழுதி போட்டு சார்ட் வச்சு சொல்லக்கூடியதான மெத்தட். ஆனால் அந்த டீச்சிங்கை நம்ம பண்ணும்போது ஜனங்கள் என்ன செஞ்சிருவாங்க, தூங்கிடுவாங்க. அந்த டீச்சிங்கை வந்து பிரீச்சிங் ஸ்டைலில் கொடுக்கணும். ஆனால் இதில் கால கணக்குகள், வரலாற்று காரியம் சம்மந்தமான காரியங்கள் நிறைய உண்டு. ஆகவே அந்த காரியத்தில் வந்து அநேக போதகர்கள் வந்து இந்த அந்த மெசேஜை நம்ம டச் பண்ணால் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, இதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் முடிக்க முடியாது. இந்த எழுபது வாரங்களை வந்து ஒரு வாரம் எடுக்கலாம், ஒரு வருஷம் எடுக்கலாம், பல மாதங்கள் கூட எடுக்கலாம். சப்ஜெக்ட் போயிட்டே இருக்கும். பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு வரைக்குமாகி, பாபிலோன் ராஜ்யத்திலிருந்து ரோம ராஜ்யம் வரைக்குமாகி அநேக ராஜ்யங்களை குறித்து இந்த கா செய்தியில கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். அநேக வரலாற்று பதிவான வருஷங்களை கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். அநேக கணக்குகள் இருக்கிறது. இந்த தானியேலின் எழுபது வாரத்திலேதானே இந்த செய்திக்குரிய அந்த வெளிப்பாட்டுக்குரிய காரியங்கள் பல்வேறு விதமான கோணங்களை உடையது. யெகோவா சாட்சிகள் ஒரு விதமாக சொல்லுவார்கள், செவன்த் டே அட்வென்டிஸ்டுகள் ஒரு விதமாக சொல்லுவார்கள், பெந்தோகோஸ்டர் ஒரு விதமாக சொல்லுவார்கள். இப்படி எத்தனையோ சபையார் இந்த தானியேல் எழுபது வாரத்தை குறித்து ஸ்தாபனத்தார் நிறைய பேசியிருக்கிறாங்க. ஒவ்வொரு கருத்துக்கள் முன் முன்பின்னாக இருக்கும். அதே சமயத்தில் நம்முடைய தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாம் அவர்கள் கூட இந்த தானியேலின் எழுபது வாரங்களை குறித்து ஒரு சிறிய புஸ்தகத்திலே நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் பேசின செய்தி, அந்த செய்தியை படித்துவிட்டு அந்த புஸ்தகத்தை மட்டுமே படிச்சுட்டு தானியேலின் எழுபது வாரங்கள் செய்தியை ஒரு ஊழியக்காரன் பிரசங்கிக்க முடியாது. அது ஒரு விதையாக தான் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர அதை அப்படியாக படிச்சு நமக்கு எல்லாம் விளக்கி விட்டார் அப்படியே நம்ம கொண்டு போவோம் அப்படின்லாம் முடியாது. அதில் அநேக விஷயங்கள் உண்டு. அதில் அத்திருக்கதரிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு முன்னதாக பிரசங்கித்தபடினாலே, பெலமுள்ள தூதருடைய வருகைக்கு முன்னதாக பிரசங்கித்தபடினாலே அந்த தானியேலின் எழுபது வாரங்களிலே சில தவறுகளும் உண்டு. தீர்க்கதரிசி தவறு செய்து விட்டார் என்று சொல்ல வரவில்லை. தீர்க்கதரிசி தனக்கு கொடுத்த ஊழியத்திலே சரியாக நின்றார். ஆனால் அறுபத்தி மூணுக்கு பிறகு வெளிப்பட வேண்டிய சில காரியங்களை அது அறுபத்தி மூணுக்கு முன்னதாக தொடும்போது அந்த இடத்துல தவறுகள் வருகிறது. இதையும் நம்ம என்ன செய்யணும், நேர்மையோடு கூட அதை நம்ம அந்த செய்தியில உண்மையிலேயே அது தவறுதான் அப்படின்னு சொல்லிட்டு சில கணக்குகளை தீர்க்கதரிசி தவறுகள் செய்திருப்பார். ஆகவே இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நெகட்டிவ் பாசிட்டிவ் கொண்டு தான் அந்த செய்தியை கொண்டு வர வேண்டும். தீர்க்கதரிசி என்ன சொன்னாரோ அதே ஸ்கேல்ல வரணும். அதே ஸ்கேல்ல அவர் சில தவறுகள் செய்யும் போது இந்த நிமித்தம் இந்த தவறு பண்ணியிருக்கிறாரு, பட் இதுதான் கரெக்ட் அப்படின்ட்டு அந்த செய்தியை தீர்க்கதரிசியுடைய பேட்டர்னை மாற்றவே கூடாது. அந்த தானியேலின் எழுது வாரத்திலே அவர் சொல்லியிருப்பார், உபத்திரவ காலங்கள் ஏழு வருடம் இருக்கிறது என்று சொல்லியிருப்பார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு பிறகு மூணரை வருடங்கள் என்று அழுத்தமாக சொல்லுவார். எழுபது வாரங்களிலே ஏழு வாரங்கள் உபத்திரவம் இருக்கிறது சொன்ன தீர்க்கதரிசி அறுபத்தி மூணுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு பிறகு வெள்ளமல்லத்துடைய வருகைக்கு பிறகு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மூணரை ஆண்டுகள் என்று சொல்லுவார். இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. ஆண்டுகள், வருஷங்கள் இப்படி எல்லாம் மாற்றி மாற்றி சொல்லியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலே ராப்சர் வந்துரும் அப்படின்னு அதை சொல்லியிருக்கிறார். எழுபத்தி ஏழுல மணவாட்டி உன்னதத்துக்கு போயிருவா அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறார். அப்ப அதெல்லாம் ஏன் நடக்கலை, அதெல்லாம் ஏன் தீர்க்கதரிசி தவறாக சொன்னார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ தீர்க்கதரிசியினுடைய அந்த செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு பிறகு பெலமுலத்துடைய வருகை வந்ததுக்கு பிறகு தீர்க்கதரிசியுடைய செய்தி ஒன்று கூட குறைவுள்ளதாக இருக்காது, பர்ஃபெக்டா இருக்கும். தானியேல் எழுபது வாரத்தை குறித்ததான அநேக குறிப்புகள் ஏழாவது முத்திரையில பேசியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு பிறகு பேசியிருப்பார். அதெல்லாம் சரியா கொண்டு போயிருப்பார். ஆகவே இந்த ரெண்டையும் நான் அறுபத்தி மூணுக்கு முன்பதாக பேசின செவன்டி வீக்ஸ், அறுபத்தி மூணுக்கு பிறகு பேசின செவன்டி வீக்ஸ், செவன்டி வீக்ஸ்ல என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க போகிறோம். மாத்திரமல்ல, மருத்து வருஷ கணக்குல மாச கணக்குல பேசக்கூடிய அந்த செய்தியை ஜனங்கள் மத்தியில ஒரு நாள்ல எப்படி கொண்டு வர்றது, அது ஒரு காரியம் இருக்கிறது. அநேக ஊழியக்காரர்களுக்கு இது எப்படி அவங்க விலக்கி கொடுக்கறதுன்னு கூட அவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா இந்த செய்தியை அதிகமாக யார் பேசுனதை வந்து கடைசி கால செய்த ஊழியர்கள் இன்றைக்கு ஊழியர் செய்யறாங்களே அவங்க கூட கேட்டிருக்க முடியாது. ஒரு காலத்திலே பாஸ்டர் டேனியல் கிறிஸ்டியன் அவர்கள் மும்பையில் இருக்கிறார். அவர் இந்த செய்திகளை அவர் பேசியிருக்கிறார். இப்போது அவர் நம்முடைய உபதேசத்தில் இல்லை, வேற ஒரு உபதேசத்துக்கு போய்விட்டார். இந்த இடத்துல அவர் இல்லை. ஆகவே அவருடைய ஊழியமும் அதிகமாக காணப்படவில்லை. அவருக்கு பிறகு மற்றவங்கெல்லாம் அங்க போக போது எடுப்பாங்க. நான் இந்த தானியேல் எழுதுவாருங்கிற செய்தியை பல முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து பல முறை எடுத்துட்டேன். அதுல நிறைய ஊழியக்காரர்கள்லாம் கலந்து கொண்டிருக்கிறீங்க. பழைய ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். யூடியூப்ல கூட அந்த செய்திகள்லாம் உண்டு. இந்த தானியேல் எழுதுவாருடைய செய்தியை ஓரளவுக்காவது பேசக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாருன்னு சொன்னா திருச்சியில் இருக்கிறதான சகோதரர் ரூபன் அவர்கள் பேசுவார். இப்ப உபதேசங்கள் தவறாக இருக்கிறபடினாலே அந்த அவருடைய ரூபனுடைய உபதேசம் எல்லாமே நம்ம ஏற்றுக்கொள்வது கிடையாது. தவறாக இருக்க வந்து எழுபது வாரங்களையும் அவர் என்ன செய்யற ஆல்டர் பண்றார். அன்னைக்கு இருந்த ரூபன் இன்னைக்கு இல்லை. ஆனா அந்த எழுபது வாரங்களை குறித்து தானே சாராம்சம், அதை எப்படி டீச் பண்ணணும், அப்படி எப்படி வருஷங்களை பிரிக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து யாருக்கு தெரியும்? திருச்சி ரூபனுக்கு தெரியும். ஆனா இன்றைய நாட்களிலே அவர் தவறான உபதேசத்துக்கு போய்விட்டார். மற்றபடி யார் பேசுறாங்க அப்படின்னு எனக்கு அதிகமா தெரியாது. திருப்பூர்ல இயேசுராஜ் பிரதர் கூட கொஞ்சம் பேசுவார். ஆனா அவருடைய அந்த மெத்தட், டீச்சிங் பண்ற மெத்தடு ஜனங்களுக்கு ரீச் ஆகாது. மிக வேகமாக அவருக்கு அது பேசுறவருக்கு புரியும், மக்களுக்கு அது புரியாது. இதெல்லாம் நான் குறையா சொல்லல, அவருடைய கெப்பாசிட்டி சொல்லுகிறேன், இப்படிதான் அப்படின்ட்டு. அப்படின்னாக்கு இந்த எழுபது வாரங்கள் தெரியாம நீங்க செவன்த் செவன்த் சீலுக்கு போறதோ, ஏழாவது முத்திரைக்கு போறதோ, ஏழு முத்திரைகளுக்கு போறதோ, ஏழு சபை காலங்களுக்கு போறதோ, எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு போறதோ ரொம்ப கடினம். தானியேலின் எழுபது வாரத்தை நீங்க கடந்து போகும்போது மிக தெளிவாக இருக்கும். ஆகவே நம்முடைய கடைசி கால செய்தியிலே இந்த தானியேலின் எழுபது வாரங்களை பேசக்கூடியதான பாஸ்டர்கள், ஊழியக்காரர்கள், போதகர்கள் மிக மிக குறைவு, மிக மிக குறைவு. ஆகவேதான் பிரியமானவர்களே, பவுல் சொன்னது போல எண்ணிக்கை உள்ளவர்களுக்கு மாத்திரமே இந்த பவுல் தவர் வீட்டுல சிலர் தன்னிடத்தில் வருகிறவரை அன்பா ஏற்றுக்கொண்டு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கு மாத்திரம் மெசேஜ் தெரிஞ்சவங்களுக்காக கொடுக்கப்படுகிற இந்த செய்தி.
எழுபது வாரங்கள்லாம் மெசேஜ் தெரியாதவங்க, ஒண்ணுமே தெரியாதவங்களுக்கெல்லாம் நம்ம பேசுறோம், அவங்களுக்கு புரியாது. இந்த செய்தியை, தீர்க்கதரிசி செய்தியும் பைபிளையும் விசுவாசித்து இந்த செய்தியின் ஆழத்தில் இருப்ப-, இருப்பவர்களுக்கு இதை பிரசங்கிக்கும் போது அவர்களுக்கு அதை சுவையான உணவு சாப்பிட்ட மாதிரி, ஒரு ஆவிக்குரிய உணவு கிடைச்ச மாதிரி, மன்னாவை புசித்த மாதிரி ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஆகவேதான் இந்த செய்தி, இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இந்த தலைப்புல வந்து பிரசங்கம் பண்றது ரொம்ப க-, கடினமான ஒரு காரியம். ஆகவே ஒரே நாள்ல உங்களுக்கு அதை பேச போகிறேன். ஊழியக்காரர்களை வந்தீங்கன்னாக்கே இதை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய சபைக்கு இதை எப்படி டீச் பண்ணலாம். அதாவது தெரிஞ்ச பெரிய ஊழியக்காரர்களை, அஹ், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ற ஊழியக்காரர்கள் சொல்லு, தெரியாம எளிமையா இருப்பாங்க பாத்தீங்களா, ஐயா இதை பத்தி எங்களுக்கு தெரியாது ஐயா அப்படின்னு. அப்ப நீங்க பிரசங்க, நான் பிரசங்கம் பண்ணதுக்கு பிறகு தீர்க்கதரிசி செய்தியை நீங்க படிக்கும் போது உங்க சபைக்கு அது மிக எளிதாக நீங்க கொண்டு செல்லலாம். சார்ட்டுகளை வச்சு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். விசுவாசிகள் கூட மற்ற ஊழியக்காரர்கள்ட்ட வந்து இந்த செய்தியெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. எப்ப பார்த்தாலும் தீர்க்கதரிசி வந்தாரு, போனாரு, அது குதிச்சாரு, ஆடினாரு, பாடினாரு, ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. இவைகளுக்கு மத்தியிலே ஒரு டீப் மெசேஜ், ஒரு ஆழமான ஒரு historical, then revelation, then biblical, வேதாகம சரித்திரம், உலக சரித்திரம், அது போக வெளிப்பாடுகளோடு கூடியதானே ஒரு செய்தி தான் தானியேலின் எழுபது வாரங்கள். இதை தெரிஞ்சால் தலைக்கல் செய்தி மிக எளிமையாக உங்களுக்கு புரியும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த லாரா பேரடைஸ் அப்படிங்கிற இடத்துல மினி ஹால்ல ஒரு கூட்டம், ஒரு செமினார் இதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கூட்டம் என்பது வேற, செமினார் என்பது வேற. கூட்டம் நற்செய்தி கூட்டங்களைப் போல தீர்க்கதரிசி செய்திகளை நம்ம பவர்ஃபுல்லா பேசி அதுல எல்லாரையும் க-, கை தட்டுங்க, ஆ, ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்கன்னு கரகோஷம் எழுப்புவது. அது அந்த நேரத்துல ஒரு உற்சாகத்தை கொடுக்குமே தவிர அங்க வீட்டுக்கு போனோன்னே அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னு அப்படின்னு மறந்துடுவாங்க. ஆனா இந்த எழுபது வாரங்கள் என்பது அதுபடியாக அல்ல. அவங்களுடைய கவனத்தை எல்லாம் நம்ம பக்கம் கொண்டு வந்து அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணும்போது மரிக்கிற வரைக்கும், அவங்க சாகிற வரைக்கும் அந்த செய்தியை மறக்க மாட்டாங்க. அவர்களுக்குள்ள ஜீவ நீரூற்று என்ன செய்யுமா, பெருக்கெடுத்து ஓடும். ஆகவே அந்த இடத்துல நாங்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எண்ணிக்கையுள்ளவர்களுக்கு மாத்திரமே ஐம்பது பேரை நாங்கள் அதை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஐம்பது பேர். அந்த ஐம்பது பேருக்கு மேல வர்றவர்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஐம்பது சீட் அந்த இடத்துக்கு ஒரு ஏசி ஹால் ரெக்கார்டிங் பர்பஸுக்காக நாங்கள் போடுகிறோம். நிறைய ஐநூறு பேர் கூப்பிடலாமே, ஆயிரம் பேர் கூப்பிடலாமே நிச்சயமாக. ஆனா இது ஒரு யூடியூப்புக்காக, இந்த நம்முடைய THUNDER MINISTRY YouTube சேனல்ல இந்த செய்தி போகின்ற பொழுது அது உலகத்தில் இருக்கிற அநேக தமிழர்களுக்கு அவர்களுக்கு போகும். இந்த THUNDER MINISTRY channel வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலேயே கடைசி கால செய்தி மத்திய விசுவாசிகள் மத்தியில, ஊழியர்கள் மத்தியில முன்னணியில் இருக்குது. ஏற்கனவே மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. மற்ற யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு அப்படிதான் இருக்கும். ஆனா ஒரு சிலர் தான் ரெண்டாயிரத்தை தாண்டி இருக்கிறாங்க. ஆனா நம்மளது ஏற்கனவே மூணாயிரம் ரீச் ஆயிடுச்சு. ஸோ இவர்களுக்கு என் பிரசங்கப்படுறதுக்கு முன்னதாக மூவாயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற தொனியில தான் அந்த செய்தி இருக்கும். ஆகவே அவங்க ஒரு சிறிய கூட்டம், ஒரு ஐம்பது பேர் கண்டிப்பாக வரக்கூடியவர்கள். அவர்களுக்காக ஆகாரம் செய்யப்பட்டு ஒதுக்கப்பட்டு அந்த மதிய ஆகாரம் உண்டு, அனுமதி கட்டணம் கிடையாது. ஆகவே ஊழியக்காரர்கள் வந்தாக்க அவர்களுக்கு நாங்கள் பயணத்தொகை, அந்த பயண கட்டணத்தை கொடுக்க நாங்கள் ஆசையாக இருக்கிறோம். ஆகவே இந்த கூட்டத்திலே ஊழியக்காரர்கள் விசேஷமாய் கலந்து கொண்டால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி செய்தியெல்லாம் எப்போ ஒரு தடவை எங்கேயோ ஒரு தடவை தான் நடக்க போகுது. ஸோ மற்ற காரி மற்ற செய்திகள்லாம் நீங்கள் நீங்களே பேசக்கூடியதுதான். இன்னொரு ஊழியக்காரர்கள் பேசும்போது சவுண்ட் எழுப்புவாங்க, உற்சாகம். ஒரு பத்து பேர் வரும்போது அம்மே நல்ல குதிப்பாங்க, பிரசங்கப்படுத்த தட்டுவாங்க, ஜம்ப் பண்ணுவாங்க, அப்படி ஓடுவாங்க, அப்படி ஒடியாருவாங்க, அப்படி சர்க்கஸ் வித்தியெல்லாம் காமிச்சு ஒரு தீர்க்கதரிசி செய்தியில தாங்கள் இருப்பது போல ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான செய்தி அப்படி அல்ல. மக்கள் மத்தியில் அப்படியே இருதயத்தில் போய் என்ன செய்யும், அப்படி உட்காரும் பாருங்க, அது அவங்களை அப்படியே ஜீவ நீரூற்றுகளை கிளப்பும். ஆகவே ஊழியக்காரர்கள் வர முடிந்தவர்கள், நாங்கள் எல்லாரையும் அழைப்பது கிடையாது, வர முடிந்தவர்கள் இந்த கூட்டத்தில் எங்களை கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு நேரம் இருந்தால், விருப்பம் இருந்தால், உங்களுக்கு சூழ்நிலை அமையுமானால் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம். நாங்கள் ஐம்பது பேர் மட்டும் என்று சொல்லவில்லை, அதற்கு மேலே எவ்வளவு வந்தாலும் சரி உங்களுக்கான ஆகாரத்தை நாங்கள் கொடுத்து விடுவோம். நீங்கள் மதிய உணவுக்காக நம்ம மதிய மதிய சாப்பாட்டுக்கு நம்ம வெளியே போகணும்னு யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. மதிய உணவு உங்களுக்கு கொடுக்கப்படும். ஊழியக்காரர்களாக வந்தால் உங்களுக்கு பயண கட்டணம் கொடுக்கப்படும். ஆகவே நல்ல ஒரு குளிர்ச்சியான அறையில இருந்து தேவனுடைய வார்த்தையை நீங்கள் ருசி பார்த்து அதை மற்றவர்களுக்கு நீங்கள் கொண்டு செல்லுங்கள். அதை நாங்கள் அப்படியாக பதிவு செய்து எங்களுடைய THUNDER MINISTRY YouTube சேனல்ல அதை நாங்கள் ஒளிபரப்புவோம். அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாக அந்த காரியம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஒருவேளை நான் இப்பொழுது கொடுக்கிற இந்த வாட்ஸ்அப்லையும் இந்த வீடியோலையும் கொடுக்கறதான அட்ரஸ் உங்களுக்கு சரியா தெரியல, ஒருவேளை இறங்கிட்டீங்க, மொபைல் வேலை செய்யல, அல்லது எப்படின்னு அட்ரஸ் தெரியலனாக்கு திருநெல்வேலி பகுதியில் பல இடங்களிலே வால் போஸ்டர்கள், சுவரொட்டிகள் நாங்கள் ஒட்டி இருக்கோம், ஒட்ட போகிறோம். அதை நீங்கள் சுவரொட்டியில கூட அந்த முழு அந்த குறிப்பாக புதிய பஸ் ஸ்டாண்டு, திருநெல்வேலி பாளையங்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டில் நிறையா வால் போஸ்டர்கள் ஒட்டி இருக்கும். அதில் நீங்கள் அட்ரஸை பார்த்து வரலாம். புதிய புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான், தேட வேண்டியதில்லை. பல இடங்கள்ல என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த வால் போஸ்டர்கள் ஒட்டப்படுகின்றது. அதை பார்த்து கூட நீங்கள் என்ன செய்யலாம், கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம். ஜபத்தோடு வாங்கி தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்க. சேம் டைம் ஒரு காரியத்தை ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். ஒரு சிலர் வந்து, பிரதர் நீங்க நடத்துகிற அதே நாளிலே திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு போதகர் தன்னுடைய சபையில ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கிறார். அவருக்கு போட்டியாக நீங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்து திருநெல்வேலியில கூட்டம் நடத்துவதாக சொல்லுகிறாங்க, அது எப்படி பிரதர், இது சபை ஒழுங்குக்கு மீறியதாக இருக்குதுன்னு சிலர்லாம் சொல்றாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினார். ஒரு சிலர் கேட்டாங்க, சிலர் நேரடியாக கேட்டாங்க, சிலர் போன்ல கேட்டாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு விவர விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறேன். நான் ஐந்தாம் தேதி கூட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கிறேன். மற்றவர்கள் எப்படி என்பது எனக்கு தெரியாது. ஒருவேளை அவர்கள் கூட்டத்தை வைத்திருந்தாலும் அதை குறித்து எனக்கு கவலை கிடையாது. ஏனென்றால் நான் பெற்ற செய்தியை நான் கொண்டு செல்கிறேன். இப்பொழுது ஒரு ஊரில் ஒரு கடைசி கால செய்தி ஊழியர் இருப்பார் என்று சொன்னால், அவர் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிறார் என்று சொன்னால், நானும் அந்த களத்தில் இருப்பது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ராஜா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இந்த மாதிரி இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது.
ஆ பிரதர் அவர் என்ன செய்யணும், பிரதர் நாங்கள் ஒரு கூட்டம் வச்சிருக்கோம் brother, you are welcome brother, meeting attend பண்ண வாங்க, அல்லது மீட்டிங் மெசேஜ் கொடுக்க வாங்க, அல்லது மீட்டிங் இந்த வருஷம் உங்களுக்கு மெசேஜ் இல்லை பிரதர், நெக்ஸ்ட் டைம் கொடுக்குறேன், நீங்கள் மீட்டிங் அட்டன் பண்ண வாங்கன்னு அவங்க நம்மளை அழைச்சிருந்தாங்கனாக்கே கண்டிப்பாக அந்த கூட்டத்துக்கு நம்ம போகலாம் அல்லது போகாமல் இருக்கலாம். அந்த நாளிலே நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்பதற்காக நம்ம அந்த இடத்துல கூட்டம் வைக்க மாட்டோம். ஸோ பெரும்பாலும் கடைசி கால செய்திருக்கிறதான ஊழியர்கள் எல்லாருமே எனக்கு இப்போ ஏறக்குறைய எதிரிகள் மாதிரி, எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் மட்டுமல்ல எதிரிகளாகவே இருக்கிறாங்க. ஸோ நான் ஒரு கூட்டம் நடத்தினாலும் அதை வந்து அந்த கூட்டத்துக்கு போகாதுன்னு ஃபோன் போட்டு சொல்கிற ஆட்கள் உண்டு. யாராவது வரக்கூடியவங்க கூட நீங்கள் ஏன் ராஜா மீட்டிங்கு போறீங்கன்னு, ராஜாவை யாராவது அழைத்து மீட்டிங் வச்சாக்க யார் ராஜாவை கூப்பிடுறீங்க அப்படிம்பாங்க. நீங்க ராஜாவை கூப்பிட்டா நான் வரமாட்டோம் அப்படின்னு சொல்ற ஆட்கள் உண்டு. நீங்க ராஜா மீட்டிங்கு போனா நீங்க எங்க சபைக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது உண்டு. ஸோ என்னை வந்து ஏற்கனவே கடைசி கால செய்திருக்கிறவங்க எல்லாமே கார்னர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ராஜான்னு ஒருத்தன் இல்லை, அவன் செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, ஒரு கூட்டம் நடத்தினால் போவாங்க வருவாங்க, ஒரு கல்யாணம் நடத்தினால் போவாங்க வருவாங்க, ஒரு பிறந்த நாள் வந்தாக்க போவாங்க வருவாங்க, ஒரு சர்ச்சு டெடிகேஷன்னா போவாங்க வருவாங்க. ஆகவே நான் அதை பற்றி ஏன் என்னை அழைக்கலை, என்னை கூப்பிடலை அப்படின்னு இது வரைக்கும் நான் வருத்தப்பட்டது கிடையாது. தேவன் எனக்கு கொடுத்து ஊழியத்தை கொடுத்துருக்கிற நம்ம அதை செய்கிறோம். எங்க அழைப்பு வருதோ அன்னை சிலர் கூப்பிடுறாங்க, சிலர் அழைப்பு கொடுக்குறாங்க. பல இடங்களுக்கு ஊழியத்துக்கு செல்லுகிறேன், பல இடங்களை செய்தி கொடுக்குறேன். யூடியூப்ல தான் நீங்க அதெல்லாம் பாக்குறீங்க இல்லையா? நமக்குன்னு சில கூட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அப்போ ஒருவேளை அப்படி அவர்கள் அழைத்து அந்த என்னை என்னை வரவேற்றும் கூட அவர்கள் என்னை கனப்படுத்தியும் கூட நாங்கள் போகாம ஒரு கூட்டத்தை போடுறோம்னா தப்பு. அதுதான் சபை ஒழுங்குக்கான மீறுதல். ஆனா அவர்கள் நான் கடைசி கால செய்தியில ராஜாவே கிடையாது, அவன் சரியில்லை, அவனை யாரும் ஏத்துக்காத அப்படின்னு சொல்லக்கூடியதான ஊழியர்கள் மத்தியில அவர்கள் யாரோ நான் யாரோ. என்னுடைய பார்வைக்கு அவர்கள் ஸ்தாபனங்களை போல இருக்கிறாங்க, அவருடைய பார்வைக்கு வந்து நான் சரியில்லாதவனாக இருக்கிறேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே வித்தியாசப்பட்டவர்களாக இருக்கோம், ரெண்டு குழுக்கள். ஸோ நான் என்ன செய்யறேன், ஒரு அங்கே ஒரு பெந்தகோஸ்தே கூட்டம் நடந்தாலோ, ஒரு சிஎஸ்சி கூட்டம் நடந்தாலோ, அல்லது வேற ஏதாவது கத்தோலிக்க சபையின் கூட்டம் நடந்தாலோ, எப்படி ஒரு கடைசி கால செய்திருக்கிற ஊழியர்கள் அதை கண்டுகொள்ளாமல் நம்முடைய சபைக்கென்று ஒரு கூட்டம் நடத்துகிறார்களோ அதே போலதான் என்னுடைய பார்வை. அவங்க அவங்க பிரணாம் பேரை சொல்றாங்க, இயேசு நாமத்தை சொல்றாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் என்னுடைய பார்வை இருக்குமே தவிர என்னை கனப்படுத்தலை, என்னை அழைக்கலை, என்னை யாருமே அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு நடந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட்டம் நடத்துவது தவறு கிடையாது. நீங்கள் உலகெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த நம்ம இருக்கிற இடத்துலதான் செய்தி கொடுக்கணும். அது அவங்க ஏரியா, இது இவங்க ஏரியா, அங்க போய் நம்ம செய்தி கொடுக்க கூடாது. அங்க அவர் தான் பாஸ்ட், இங்க இவர் தான் பாஸ்ட், இந்த ஏரியாவுக்கு போகக்கூடாது, கோயம்புத்தூருக்கு நாம் போகக்கூடாது, திருநெல்வேலிக்கு நாம் போகக்கூடாது, சென்னைக்கு நம்ம போகக்கூடாது, அங்க அந்த பாஸ்ட் இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. செய்தி எங்க வேணாலும் இருந்துக்கலாம், நீங்க போய் பிரசங்கிக்கலாம். செய்திக்குரிய நபர்கள் அங்கே இருந்து அவர்கள் நம் மத்தியிலே ஆதரவு கொடுக்கின்ற பொழுது அப்ப அவங்களுக்கு நம்ம எதிராக செயல்படக்கூடாத தவிர, செய்தி என்கிற பேர்லயே ஒரு சிலர் இருந்து நாங்க செய்தியில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க சரியான செய்தியை கொடுக்காதபடிக்கு அல்லது நமக்கு எதிராக இருந்தாங்கனாக்க அந்த பகுதியில நம்ம தாராளமா சென்று கர்த்தருடைய நாமத்துல நம்ம செய்தியை அறிவிக்கலாம். நல்லா கவனிங்க. சகோதர சிநேகம், சகோதர சிநேகம், சர்ச் ஆர்டர், சபை ஒழுங்கு நல்லா பேசுறாங்க. இப்ப இவங்க பாஸ்டர்களா ஒண்ணு கூடி ஒரு ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு சபை ஆராதனைக்கோ ஒரு மீட்டிங்க்கோ இவங்க எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யறாங்க, இணைவார்கள் நம்ம கடைசி கால செய்தியில. ஆனா ராஜா பிரதர் கூப்பிட மாட்டாங்க. அங்க போறவங்க ஏன் பிரதர் நீங்க தான் சகோதர சிநேகத்தை பேசுறீங்களா, ஏன் ராஜாவை விட்டுட்டீங்க, ஏன் அவரை கூப்பிடலீங்க அப்படி கேட்க மாட்டாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரர் கேட்டார், நீங்க எப்படி பிரதர் அங்க ஒரு மீட்டிங் போடுறீங்க, அங்க ஏற்கனவே ஒரு சபை இருக்குது, அவருக்கு விரோதமா நீங்க போடுற மாதிரி ஃபீல் பண்றோம் எல்லாரும் நினைக்கிறாங்கன்னு. என்னைக்காவது ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டிருக்கீங்களா பிரதர், இல்ல பாஸ்டர் கேட்டிருக்கீங்களா, ஏன் ராஜாவை நீங்க கூப்பிடல, அவர் செய்தியில தான் இருக்காரு, இத்தனை வருஷம் இருக்கிறாரு, அவருடைய ஊழியத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமில்ல, ஏன் நீங்க ராஜாவை கூப்பிடல? தவறான உபதேசக்காரர்கள் எத்தனையோ பேர் எல்லாம் ஒன்னா கலந்துக்கிறீங்க. வருகை வந்தாச்சுங்கிறவங்க, வரலைங்கிறவங்க, நகை போடுறவங்க, தாலி கட்டுறவங்க, எப்படி செய்தியை வந்து புறக்கணிங்க, தீர்க்கதரிசிய பிரன்ஹாம கிறிஸ்துன்னு சொல்றவங்களை கூட நீங்க என்ன செய்றீங்க, அரவணைச்சு எல்லாம் ஒரே புள்ளியுள்ள பறவைகள்னு போட்டோ எடுத்து எல்லாம் போடுறீங்க. ஏன் ராஜாவை நீங்க விட்டுட்டீங்க, யாராவது கேட்கறதுக்கு நெஞ்சில தெம்பு இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஏன் நீங்க கேட்கல பிரதர், ஏன் தைரியம் இல்லை அப்படின்னு. அவரு சிரிச்சுட்டு தலையை கவுந்துட்டார், உண்மைதான் அப்படின்னு. அப்படி ஒருத்தர் கடைசி கால செய்தி சபையினுடைய கதவுகள் அடைக்கப்பட்டுருச்சு. எனக்கு ஸ்தாபனத்துக்காரன் கூட எனக்கு கதவை திறந்து கொடுக்குறான், வந்து செய்தி கொடுத்து போங்க பிரதர், இயேசு நாமமா இருந்தாலும் பரவாயில்ல பேசுங்கன்றான். ஆனா கடைசி கால செய்தி இருக்கிறதான அந்த சபைகள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, சபையில ஆட்கள் கம்மி தான். அவங்க என்ன செய்யறாங்க, கதவை அடைச்சிக்கிறாங்க, காது அடைச்சிக்கிறாங்க, செவியை அடைத்துக் கொள்கிறார்கள், சபையை அடைச்சிக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்றது, கதவை திறந்து விட்டா தானே அங்க வர்றதுக்கு. அப்ப கதவு அடைக்கப்படுதுன்னா அவங்க என்ன சார்ந்தவர்கள் இல்லை, நான் அவங்களை சார்ந்தவர்கள் அல்ல. அப்ப தேவன் எனக்கு கொடுத்த செய்தியை என்ன செய்யறேன், கொண்டு போய் கொடுக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவர் அமைதியாயிட்டார். மாத்திரமல்ல, இது புதுசா ஏறக்குறைய இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக பல இடங்களுக்கு நான் இப்படி போய் இறங்கி என் சொந்த செலவுகளை செய்து கூட்டங்களை போடுகிறவன். பல பழைய நோட்டீஸுகளை நீங்க பார்க்கலாம், யூடியூப் வந்ததுக்கு பிறகு யூடியூப்லையும் பார்க்கலாம். அநே ஒரு சில இடங்களை நீ அழைத்து அவர்கள் செலவு செய்து கூட்டம் போடுவார்கள். ஒரு சில இடங்களிலே நானாக போய் அங்க ஹால் போட்டு, மீட்டிங் ஹால் பார்த்து, சர்ச் பார்த்து என்னுடைய செலவு சொந்த காசை போட்டு செலவு பண்ணி கூட்டங்களை நடத்துகிறேன். சமீபத்துல போன போன மாசத்துல திருச்சியில நடத்தினேன். இந்த மாசம் வந்து இப்போ இங்க திருநெல்வேலியில, அதுக்கு முதல் மாசம் திருநெல்வேலியில் நடத்தினேன். வருகின்ற மாசம் ஆகஸ்ட்ல வந்து கோயம்புத்தூர்ல நடத்த போறேன். அப்படியாக சென்னை, பெங்களூர், திருப்பூர் இப்படி பல பகுதிகளில் ஏற்கனவே நடத்தியும் இருக்கிறேன். நீ வருகின்ற நாட்களில் அப்படி நடத்துவோம். இது தேவன் எனக்கு கொடுத்த ஊழியம்.
ஒருவேளை அந்த பட்டணத்துல யாராவது எனக்கு நண்பர்களாக இருக்கிற போதகர்கள், என்னோடு கூட ஐக்கியத்தில் இருக்கிற போதகர்கள் இருந்தால் நாங்கள் போட முடியாது. ஏன்னா அவங்க ஐக்கியம் இருக்கிறாங்க, என்னை கேட்காம பிரதர், எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் எங்கள் சபையில் நடத்தலாம் இல்லை பிரதர் அப்படின்னு, எங்களுக்கு பிரச்சனை வரும் பிரதர் அப்படின்னு அவங்க சங்கடப்படுவாங்க. அப்படிங்கிறதுக்காக என்ன செய்ய மாட்டேன், நடத்த முடியாது. ஆனால் கர்த்தருடைய கிருபையினாலே பல இடங்கள்ல அவங்க என்னை கண்டா பிடிக்காது, ராஜான்னா வேண்டாம். ஸோ அந்த இடத்துல நான் போய் என்னுடைய காரியத்தை, தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பதற்கு, இப்படி ஆழமான காரியங்களை சொல்வதற்கு எண்ணிக்கையுள்ளவர்களுக்கு மாத்திரமே இந்த காரியங்களை பிரசங்கிக்கவும் அதை யூடியூப்ல போடவும் நான் விளைகிறேன். யூடியூப்ல போடும்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் இத்தனாம் தேதி இந்த இடத்துல இந்த தானியேலின் எழுதுவார செய்திகள் கொடுக்கப்பட்டது, இன்னார்களாக கலந்து கொண்டாங்க பாருங்க, ஆட்களை பாருங்க வீடியோவில், இவர்களெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சாங்க, இவங்க ஜெபம் பண்ணாங்க, இவங்க வசனம் வாசிச்சாங்க, இவங்க பாடினாங்க அப்படிங்கிற யூடியூப்ல நம்ம தெல்ல தெளிவாக நம்ம கொடுக்க போகிறோம். அது பல இடங்களுக்கு மீட்டிங்கு வரலினாலும் வீடுகளில் இருந்து என்ன செய்யறாங்க, அந்த செய்தியை அவர்கள் ருசி பார்ப்பார்கள். அதே போல் அந்த மீட்டிங் அன்னைக்கு கூட ஆன்லைன்ல என்ன செய்ய போறோம், அது கூகுள் மீட்ல அது போகும், அநேகருக்கு அது பிரயோஜனமாயிருக்கும். இந்த கூட்டத்துக்காக அநேக விசுவாசிகள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்துக்காக அநேகர் எதிர்பார்க்கிறார்கள். பிரதர் நான் வர முடியாது, ஆனாலும் நான் ஆன்லைன்ல செய்தி கேட்க விரும்புகிறேன், யூடியூப்ல செய்தி கேட்க விரும்புகிறேன், தயவு செஞ்சு என்ன செய்யுங்க, எங்களுக்காக அந்த காரியத்தை செய்யுங்கன்னு கேட்டுக்கிட்டவங்க இருக்கிறாங்க. இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அநேகர் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே கோயம்புத்தூர் உரைக்கப்பட்ட வார்த்தை கூடாரத்தின் சார்பாக இந்த இந்த கூட்டமானது திருநெல்வேலி மாவட்டத்தில் வருகிற ஐந்தாம் தேதி காலை முதல் மாலை வரைக்குமாக இடிமுழக்க எதிரொலி செமினார் கூட்டம் என்ற தலைப்பின் கீழாக அந்த இடத்துல நடைபெறுகிறது. அதற்காக வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லும்படியாக கேட்டுக்கொள்ளுகிறேன். மாத்திரமல்ல, அதே நாளிலே திருநெல்வேலி மாவட்டத்தில் நடக்கிற அந்த கூட்டத்துக்கு கூட யாரும் நீங்க போகாதீங்க, அந்த கூட்டத்துக்கு போகாம இங்க வந்துருங்க, அந்த கூட்டம் சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை அப்படின்னு நான் யாரையுமே நான் அழைப்பது கிடையாது. பொதுவாக இந்த இந்த கூட்டத்துடைய அறிவிப்பு கூட யூடியூப்ல இப்ப நான் பேசுறது வாட்ஸ்அப்ல போடுறது தான். யாருக்கு தனிப்பட்ட விதத்துல ஃபோன் பண்ணி அதிகபட்சமான ஆட்களுக்கு நான் சொல்லேன், ஒன்று ரெண்டு பேருக்கு தான். அந்த அவங்க வாட்ஸ்அப்ல போகாம ரீச் ஆகாம இருக்காங்க பாத்தீங்களா, சிலர்லாம் வெறும் பட்டன் செல் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்ப முடியாது, அவங்க தான் நான் ஃபோன் போட்டு சொல்லியிருக்கிறேன் தவிர மற்றவங்களுக்கெல்லாம் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புறதோட சரி, பர்சனலாக யாரையும் நான் கால் பண்ணதில்லை. அது மாத்திரமல்ல, நீங்க எந்த கூட்டத்துக்கு போகாதீங்க, என் கூட்டத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். இன்னொரு காரியத்தை இங்க பதிவிட விரும்புகிறேன். அந்த கூட்டத்துல அங்க வராங்க இல்லையா, இன்னொரு கூட்டத்துக்கு அங்க வரக்கூடிய சென்னை போதகர் பாஸ்டர் ஜான் ஐசக் அவர் செய்தி கொடுப்பதாக கேள்விப்பட்டேன். அது என்னங்கிறது தெரியாது. அவருடைய உபதேசமானது என்னுடைய உபதேசத்துக்கும் வேறுபாடு உண்டு. ஏன்னா அவருடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்வதில்லை, அவர் தவறான உபதேசக்காரர் என்பது என்னுடைய கருத்து. இது என்னுடைய சுயாதீனம். நான் இதை குறித்து யூடியூப்லையும் அவர் எப்படி தப்பா இருக்கிறாருன்னு ஏற்கனவே போட்டிருந்தேன். இடையில ஒரு சிலர் சொன்னாங்க, பிரதர் இப்ப கூட நீங்க அவருடைய மிஸ்டேக்ஸ் அந்த உபதேசத்துல என்னென்ன தப்புன்னு சொல்லி யூடியூப்ல போடலாம்லன்னாரு.
இல்லை பிரதர், அங்கே மீட்டிங் நடக்குது. மீட்டிங் நடக்கும்போது நம்ம அந்த பிரசங்காரை குறித்து நம்ம போட்டோம்னாக்க அந்த மீட்டிங்க்கு நம்ம எதிர்ப்பாக இருக்கிற மாதிரி ஒரு அமைஞ்சிடும். அந்த கூட்டத்தை அவங்க வரட்டும், சிறப்பாக நடத்தட்டும், யாரெல்லாம் அந்த கூட்டத்துக்கு வராங்களோ வந்துட்டு போகட்டும், அதுக்கு நமக்கு பிரச்சனை இல்லை. போனதுக்கு பிறகு நம்ம சந்தர்ப்பம் இருந்தால் பார்க்கலாம் பார்க்கலாம். அது மக்களுக்கு நம்ம தெரிவுபடுத்த வேண்டிய எந்தெந்த உபதேசியார்கள் எந்தெந்த உபதேசியில் தவறாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம யூடியூப்ல நிறையா போட்டிருக்கிறேன். ஸோ இவரும் ஒரு தவறான உபதேசியாராக அவர் பிரசங்கம் பண்ணக்கூடியவராக இருக்கிற அப்படின்னாலே ஜான் ஐசக் ஒரு தவறான உபதேசத்தை கொண்டு வர்றது நிறையா விஷயங்கள்ல தீர்க்க செய்திக்கு முரண்பாடாக இருக்கிறதுனால நாங்கள் அந்த கூட்டத்தை நம்ம ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஸோ யாரோ வராங்க, ஒரு தவறான உபதேசம் அங்கே பிரசங்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு சரியான உபதேசம் Tirunelveli மாவட்டத்தில் இந்த இடத்துல பிரசங்கிக்கப்படுகிறது என்பது எங்களுடைய விசுவாசம். அவங்க நினைக்கல இவர் இங்கிருந்து வர்றாரு, இங்கே அவர் தேவையா அதுக்கு போட்டியாக வைக்கிறாரு, ஏன் நம்ம நம்ம நம்மளையெல்லாம் மதிக்கல, இதெல்லாம் சர்ச்சு ஆர்டருக்கு சர்ச் ஆர்டர் மீறின செயல் அப்படின்னு அவங்க ஒரு கருத்தை வச்சிருக்கலாம். அது வந்து அவங்களுடைய சுயாதீனம், நம்ம சொல்றதற்கு இல்லை. ஆகவே அவர்களுக்கு ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னா நமக்கு பத்து பேர் இருக்கிறாங்க. அவருடைய செய்தி ஒரு விதத்துல போகுது அப்படின்னாக்கா நம்முடைய செய்தி ஒரு விதத்துல போகுது. ஸோ இது விசுவாசிகளுக்காக, அவருடைய அவருடைய நன்மைகளுக்காக, அந்த ஆத்துமாக்களுடைய எந்த விதத்திலும் ரட்சிப்பை இழந்து விடக்கூடாது. அதாவது ரட்சி ரட்சிக்கப்படக்கூடியவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தால் அந்த சேர்த்து கொண்டு வந்த அந்த ஜனங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய மன்னாவை போசிக்கிற ஊழியம், அது ஆழமான காரியங்களுக்குள்ளாக கொண்டு செல்கிற ஒரு ஊழியம். ஆகவே அது என்னுடைய வார்த்தை. மற்றவருடைய ஊழியங்களை குறித்து குறை சொல்வதற்கோ மற்றவருடைய ஊழியக்காரர்களை குறித்து குறை சொல்வதற்கோ தனிப்பட்ட வாழ்க்கையோ தனிப்பட்ட ஊழியங்களை சொல்ல மாட்டேன். ஆனால் அதே சமயம் அவருடைய உபதேசம் தவறு சரி என்பதை நான் செய்தியின் மூலமாய் நான் செய்வேன், நிரூபிப்பேன். அதன் மூலமா நிறைய எதிர்ப்புகள், என்னை எதிர்ப்பு, என்னை கூப்பிடாதவங்கள அதான் காரணம். ஏதோ ஒன்று சொல்றாரு, இது இப்படி ஒத்து போக மாட்டேன், அதை இப்படி ஒத்து போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அதை குறித்து நம்ம என்ன செய்யறதில்லை, கவலைப்படுறது கிடையாது. எதிர்ப்புகள் வந்தாலும் நம்ம அதை எதிர்த்து நின்று தேவனுடைய வார்த்தை கொண்டு சொல்வதற்கு தேவன் போதுமான பலத்தையும் ஞானத்தையும் அறிவி புத்தி எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். இந்த மாத்திரமல்ல, இந்த கூட்டத்துக்கு பிரதர் நீங்க வந்துருங்க பிரதர், இதுக்கு நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, அதெல்லாம் கிடையாது. தேவன் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார், அங்க கொண்டு போய் நம்ம செய்யறோம், வார்த்தை கொண்டு போய் சேர்க்கிறோம். இது இந்த களத்தில் இருக்கிற ஊழியம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுக்கு வாட்ஸ்அப்ல இந்த அழைப்புதல் வரவில்லை என்று சொன்னால் இந்த யூடியூப் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, நோட்டிபிகேஷன் வந்துடும். நான் யாருக்கெல்லாம் அனு மூவாயிரம் பேருக்குமே நோட்டிபிகேஷன் போயிடும். அதுல வர விரும்புறவங்க பக்கத்துல திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருந்தா, இல்லை திருநெல்வேலிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா நீங்க வரலாம். ஓ ஐம்பது பேர் தான் சொல்லிட்டாரு, ஜாஸ்தி வந்துட்டா கூ கூப்பிட மாட்டாங்க அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க வர்றதுனாலும் வரலாம். ஆகவே நீங்க முன்கூட்டி தகவலும் கொடுக்கலாம், அது அந்த அன்னைக்கு கூட வரலாம் கர்த்தர் சித்தமானால். ஸோ தானியேலின் எழுபது வாரங்கள் என்ற ஒரு ஆழமான செய்தி சுருக்கமான வடிவத்தில் மிக எளிமையாக ஜனங்களுக்கு புரிகிற வகையில அந்த ஊழியக்காரர்கள் கேட்டு அவங்க சபையில கொடுக்கறதுக்கான ஏதுவான வகையில அது பிரசங்கிக்கப்படுகிறது. வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. ஒருவேளை நீங்கள் வர முடியவில்லை என்று சொன்னாலும் கூட நாங்கள் யூடியூப்ல போடுவோம், அதையும் நீங்க பாருங்க. ஆன்லைன்ல கூட கே ராஜா ஜபா அப்படிங்கிறதான ஃபேஸ்புக்கில் இதை நாங்கள் போடுவோம்.
லைவாக போடுற கூட ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த அன்னைக்கு நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னாக்க நீங்கள் கே ராஜா ஜபா அப்படிங்கிற அந்த ஃபேஸ்புக் ஐடியில் நீங்கள் லைவாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த கூட்டமானது மிக ஆசீர்வாதமாக நடக்கத்தக்கதாக அந்த நேரத்திலே இயற்கையின் சூழ்நிலைகள் எல்லா காரியங்களும் சரியாக நேர்த்தியாக இருக்கும்படியாக வன்கண்கள், பொறாமைகள், திருஷ்டிகள் எது வந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெயம் கொடுக்கிறது தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லத்தக்கதாக கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த கூட்டத்துக்கு தேவையான பொருளாதாரங்கள் நிறைய தேவைப்படுகிறது. அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எங்களை சந்திக்கும்படியாக எல்லா வகையிலும் நாங்கள் ஒரு வெற்றியோடு கூட அந்த செய்தியை கொடுத்து விட்டு நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு திரும்பும்படியாக நாங்கள் வாஞ்சிக்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இம்மட்டுமாய் இந்த அருமையான ஒரு சிறிய விளம்பரத்துக்குள் மத்தியில் சேர்த்தினேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Praise the Lord.
Alleluia, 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 Alleluia. Alleluia, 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 Alleluia.